எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆலிவேரா ஜெல்லு தேவைப்படுறப்பெல்லாம் இந்த ஆலிவேரா எடுத்து தான் நாங்கள் நான் யூஸ் பண்ணிக்குவேன். டெய்லியும் குளிக்கிறப்போ இந்த ஆலிவேரா ஒரு பீஸ் கட் பண்ணி நான் தலைக்கு தேய்ச்சிட்டு தான் நாங்கள் குளிப்போம். இது எங்களுக்காகவே நாங்கள் இது வந்து வளர்த்திக்கிட்டு வரோம். Hi friends, எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நான் ஹேருக்கு வந்து oil massage பண்ண போகிறேன். இந்த ஆயில் தாங்க நான் ரெடி பண்ணி வச்சு வச்சுக்கிட்டு நான் டெய்லி நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஹேர் ஆயில். இதில் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு இருபது இருபத்தி ஏழு வகை செடிகளை கொண்டு தயாரித்த ஒரு மூலிகையான ஒரு ஹேர் ஆயில் தான். இந்த ஆயில் தான் வந்து என்னுடைய ஹேர் ஃபால்க்கு நான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். பாருங்க, பவுலில் நான் கொஞ்சம் ஆயில் இதில் ஊற்றி வச்சுருக்கேன். மாதிரி நீங்களும் ஊற்றி வச்சுக்கிங்க. உங்களுக்கு இது மாதிரி வந்து ஹேர் ஃபால் அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் டெய்லி வந்து இந்த மாதிரி ஆயில் வந்து நீங்கள் எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு ஃபுல்லாக தலைக்கு வந்து நல்லா தேய்ச்சி குளிச்சுக்கிட்டே வரணும். காலையில் நீங்கள் நேரத்தில் எடுத்துக்கிங்க அப்படின்னா ஒரு ஏழு எட்டு மணிக்கெல்லாம் நீங்கள் தலைக்கு வந்து ஆயில் நல்லா தேய்ச்சி ஊற வச்சிருங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து நீங்கள் குளிச்சிருங்க. இந்த மாதிரி அதாவது அதிகமாக முடி கொட்டுறவங்களுக்கு இந்த மாதிரி டெய்லி நீங்கள் தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி நீங்கள் குளிச்சுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா ஒரே வாரத்தில் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஹேர் ஃபால் சுத்தமாக இருக்காது. ஹேர் ஃபால் வந்து ஃபுல்லாக ஸ்டாப் ஆயிரும். இப்போ இந்த எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இப்போ முடிக்கி தேய்ப்பாங்க. முடிக்கி தேய்க்கக்கூடாது. இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நல்லா பிரித்து விட்டுக்கணும். பிரித்து விட்டுட்டு எண்ணெய் வந்து இப்படி தொட்டு தேய்ச்சிக்கணும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பிரித்து தேய்ச்சி விட்டுக்கணும், தேய்ச்சி விட்டுக்கிட்டே வரணும்.
ஃபுல்லாக வந்து ஆயில் வந்து ஃபுல்லாக நம்ம முடியோட வேர்க்காலில் படுற மாதிரி இந்த மாதிரி தேய்ச்சி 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 விடணும். இப்படி தேய்க்கும் போது என்ன அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கிற ஹீட் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். நம்மளுக்கு ஹேர் ஃபால் வந்து எதுக்கு ஏன் அப்படி ஓவராக வருது அப்படின்னா உடம்புல வந்து ஹீட்டு குறைவுனால அந்த மாதிரி ஹீட் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அதனால முடி கொட்டும். அதே மாதிரி சத்து குறைபாடு இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து முடி கொட்ட ஆரம்பிக்கும். இந்த மாதிரி ஃபுல்லாக அப்படி பிரித்து பிரித்து விட்டுக்குங்க. பிரித்து விட்டு இந்த ஆயில் மாதிரி அந்த ஆயில் வந்து தேய்ச்சி இப்படி மசாஜ் பண்ணுங்க. ஃபுல்லாக வந்து தலைக்கு இந்த மாதிரி ஆயில் தேய்ச்சதுக்கப்புறம் நம்மளோட ரெண்டு கையும் நீங்கள் இப்படி விரல் எடுத்துக்கிட்டு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் தேய்க்கணும். மெதுவாக நீங்கள் அப்படியே மசாஜ் பண்ணிக்கிட்டே வரணும். இப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா முடியோட வேர்க்காலில் நல்லா அந்த ஆயில் வந்து நல்லா சுதற ஆரம்பிக்கும். அந்த வேர்க்காலில் இருக்கக்கூடிய அந்த ஹீட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வேர்க்கால் வழியாக நம்மளுக்கு ஃபுல்லாக இறங்க ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம கையை கொண்டு ஃபுல்லாக மசாஜ் பண்ணிக்கலாம். பண்ணிட்டு ஒரு அரை மணி நேரம் குறைஞ்சபட்சம் ஒரு அரை மணி நேரமாவது இந்த மாதிரி ஆயில் தேய்ச்சிட்டு நம்ம ஹேருக்கு வந்து நல்லா மசாஜ் பண்ணி கொடுக்கணும். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம நீங்கள் வந்து தலையை வந்து நல்லா தொங்க போட்டுக்கிட்டு இப்படி கீழே நல்லா குனிஞ்சி இந்த மாதிரி முடியை நல்லா ஃபுல்லாக இப்படி எடுத்து விட்டுக்குங்க. இப்படி விரலை கொண்டு நல்லா மசாஜ் பண்ணிக்கிட்டே வாங்க. இப்படி கீழே குனிஞ்சி ஒரு அரை மணி நேரம் மசாஜ் பண்ணுனீங்க அப்படின்னா நம்ம ரத்த ஓட்டம் வந்து வேகமாக தலைக்கு பாயும். பிளட் சர்க்குலேஷன் வந்து வேகமாக இருக்கும்போது நம்மளோட ஹேர் வந்து நல்லா குரோத்தும் கிடைக்கும். முடி வந்து அடிக்கடி இந்த மாதிரி கையால வந்து கோதி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்படி கோதி விட்டுக்கிட்டே வரும்போது என்னன்னா இன்னும் hair growth வந்து ஸ்பீடா உங்களுக்கு வளர ஆரம்பிக்கும். நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரங்கிறது இன்னும் ஒரு அரை மணி நேரம் சேர்த்து எடுத்துக்கிட்டு இதே மாதிரியே பண்ணிக்கிட்டே வருவேன். அப்படி பண்ணும்போது ஏதாவது டேமேஜ் உள்ள முடி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அது எல்லாமே கிளியர் ஆயிரும்.
இந்த மாதிரி பிடிச்சி இழுக்கும் போது பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஓவராக ஹேர் ஃபால் இருந்துச்சு. இப்போ டோட்டலாக வந்து ஹேர் ஃபால்லாம் நின்று இந்த அளவுக்கு தான் இப்போ முடி கொட்டிக்கிட்டு இருக்கு. நார்மலாக வந்து டெய்லி நம்மளுக்கு ஒரு பத்து முடியாவது கொட்ட ஆரம்பிக்கும், அது வந்து யூஸ்வல். ஆனால் சில பேர் வந்து ஹேர் ஃபால் அதிகமாக இருக்கிறவங்க சீப்பில் சீவுனாங்கன்னா ஃபுல்லாக சீப்பு ஃபுல்லாகவே நம்மளுக்கு முடியாவே வரும். அந்த மாதிரி உள்ளவங்க இந்த மாதிரி டெய்லி oil massage எடுத்துக்கிட்டு அடுத்த நாள் நீங்கள் குளிச்சிடணும். முடிஞ்சா நீங்கள் வந்து நைட் டைம்ல அது மாதிரி பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா காலையில் ஒரு ஏழு எட்டு மணி வாக்கில் oil massage பண்ணிட்டு நீங்கள் ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு நீங்கள் தலை குளிச்சிக்கலாம். ஏன் அப்படின்னா சில பேர்த்துக்கு வந்து ஒத்துக்கும், சில பேர்த்துக்கு வந்து சளி பிடிக்கும். சளி பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் உடனே.